அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் கண்டறியப்பட்ட மங்கி பாக்ஸ் வைரஸின் அறிகுறிகள் எது வரக்கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த மங்கி பாக்ஸின் வைரஸின் அறிகுறிகள் குவைத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. 6 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏர்போர்ட் வரும் பயணிகள் உஷார். அடுத்து காதிம் விசா வீட்டு தொழிலாளர் தொடர்பான முக்கிய தகவலை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம் 52 போலி வெப்சைட்டுகளை கண்டறிந்து பிளாக் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து 1197 சிவில் ஐடி கார்டுகளுக்கு 100 கேடி அபராதம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். மங்கி பாக்ஸ் எனும் எம்பாக்ஸ் தொற்று நோயினை கட்டுப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் செயல்படுத்தியுள்ளதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது குவைத்தில் ஒருவருக்கு எம்பாக்ஸ் வைரஸின் அறிகுறிகள் தென்பட்டால் உடனே சுகாதார மையத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதாவது எம்பாக்ஸ் தொற்று அறிகுறியுடன் ஒரு நபர் தனியார் அல்லது அரசு மருத்துவமனைக்கு வந்தால் அந்த நோயாளியை மருத்துவம் பார்க்கும் மருத்துவர் நோயின் தன்மையை பற்றிய முழு தகவலை உடனே சுகாதார அமைச்சகத்தின் தடுப்பு மையத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். அந்த நபரை தனிமைப்படுத்தலில் தனி அறையில் வைக்க வேண்டும். அதுபோல வைத்தியம் பார்க்கும் மருத்துவர் எழுத்துப்பூர்வமாக அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தில் இதுவரைக்கும் 6 பேருக்கு எம்பாக்ஸ் வைரஸின் அறிகுறிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் எதற்காக இப்போ மங்கி பாக்ஸ் தொடர்பாக தீவிர நடவடிக்கை எடுத்து வராங்கன்னா, இப்போ சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் குவைத்துக்கு வர தொடங்கியுள்ளார்கள். வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பேர் குவைத்துக்கு வர தொடங்கியுள்ளதால் எங்கடா எம்பாக்ஸ் வைரஸ் குவைத்துக்குள்ளேயும் அதிகமாக வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் இத்தகைய நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனால நம்ம ஆளுங்க ஏர்போர்ட்டுக்கு வரும்போது எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஏர்போர்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா பல நாட்டு மக்களை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதுவும் இந்த டிரான்சிட் ஃப்ளைட்டில் வருபவர்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா பாதுகாப்பாக நாம் இருந்தால் தான் இந்த எம்பாக்ஸ் வைரஸ்லேருந்து தப்பிக்க முடியும். எம்பாக்ஸ் வைரஸின் அறிகுறிகள் 6 ஏரியாவில் கண்டறியப்பட்டுள்ளது. ஜஹரா கவர்னரேட்டில் ஒரு கேஸ், குவைத் சிட்டியில் 1, அகமதியில் 2 கேஸ், ஃபர்வானில் 2 கேஸ் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய Public Authority for Civil Information 1197 பேரின் சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ்களை நீக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த தகவல் அனைத்தும் பார்த்தீங்கன்னா குவைத் டுடே, அரப் டைம்ஸ் போன்ற குவைத்தின் முன்னணி பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அட்ரஸ்கள் நீக்கப்பட்ட 1197 பேரும் 30 நாட்களுக்குள் பேசியின் அலுவலகத்துக்கு சென்றோ அல்லது பேசியின் அபிஷியல் வெப்சைட் வழியாகவோ தங்களது புதிய அட்ரஸை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்ய தவறினால் 1982ஆம் ஆண்டின் சட்ட எண் 32இன் பிரிவு 33இன் படி 100 குவைத்தினார் அபராதம் விதிக்கப்படும் என சிவில் தகவல் ஆணையம் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் இத்தனை நாட்களாக நம்மை வாட்டி வதைத்து வந்த கோடைக்காலம் ஹியூமிடிட்டி, அதாவது ருத்துவா, இந்த வானிலை படிப்படியாக குறைந்து மழைக்காலம் மற்றும் வெப்பம் குறைந்த மிதமான வானிலை வரப்போவதாக த மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதாவது சுஹேல் என்ற பருவகாலம் தோன்றியுள்ளதாக அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்த பருவ காலத்தில் பகல் நேரம் பார்த்தீங்கன்னா குறைவாகவும் இரவு நேரம் நீண்டதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக இந்த ருத்துபாவிலிருந்து தப்பித்தால் போதும் என்ற மனநிலையில் தான் நம்மில் பல பேர் இருக்காங்க. அதுபோல சவுதி அரேபியாவில் நேற்று பலத்த மழை பெய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் இணைந்து வீட்டு தொழிலாளர்களுக்கான ஆட்சேர்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பு நிறுவனமான அல்துர்ரா கம்பெனியின் பெயரை பயன்படுத்தி வீட்டு வேலை வாங்கி தருகிறோம் என ஏமாற்றி பணம் பறித்த 52 போலி கம்பெனிகளின் இணையதளத்தை உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து பிளாக் செய்துள்ளது. இந்த போலியான வீட்டு பணியாளர்கள் நிறுவனங்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதுபோல போலி வீட்டு தொழிலாளர் அலுவலகம் தொடர்பான தகவல் கிடைத்தால் பொதுமக்கள் உடனே 97283939 என்ற வாட்ஸ்அப் நம்பர் மூலம் புகார் அளிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உண்மையிலே உள்துறை அமைச்சகத்தின் இந்த செயலை பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா பல பேர் ஆயிரக்கணக்கான தினார்களை விசாவுக்காக கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதுபோல இன்னொரு ஸ்கேமையும் உள்துறை அமைச்சகம் தடுத்தா நல்லா இருக்கும். அதாவது கேம்கா மெடிக்கல் சென்டர் கட்டண கொள்ளையும் அங்கு நடக்கும் சில மோசடியும் கண்டுபிடித்து இதற்கு ஒரு முடிவு கட்டினால் பல வெளிநாட்டவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். ஏன்னா எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவன் கேம்கா மெடிக்கல் சென்டருக்கு போனால் அன்ஃபிட் ஆகிறான். இதுவே சிகரெட் குடிப்பழக்கம் உள்ளவன் போனால் ஃபிட் ஆகிறான். இதுதாங்க புரியாத புதிராக உள்ளது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைச்சா நல்லா இருக்கும். கேம்கா மெடிக்கல் சென்டரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் உங்களின் மோசமான அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 25,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 30,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 28,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 25,400 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 19 குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 117 குவைத் தினாருக்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 987 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 824 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 764 பில்ஸாக உள்ளது. தொடர்ந்து ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ரேட்டில் எந்த ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க, சேமாக தான் இருக்குது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வராங்க கேட்டிருந்தாங்க. அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கொண்டு வரலாங்க, பெண்கள் வந்து 1 லட்சம் வரைக்கும் கொண்டு வரலாம் கோல்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவதென்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.